அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த மாதத்தில், அதுவும் பரக்கத் வாய்ந்த ஒரு துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய கூடுதலான சிறப்புகளை கொடுக்கக்கூடிய அமல்களை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இந்த வாரம் மிக மிக சிறப்பு மிகுந்த ஒரு சூறாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பிறகுல நீங்கள் இந்த ஒரு சூறாவை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் 3 தடவை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அந்த அளவு சிறப்பு மிகுந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஆனால் நம்மள நிறைய பேர் இந்த சூறாவை கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. ஆனால் இது எங்களுடைய உஸ்தாத் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சூறா. ஒவ்வொரு வாரமும் தவறாமல் வியாழக்கிழமையில ஓதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூறா. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இந்த வாரத்திலிருந்து தொடங்கிக்கோங்க. உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் சரி, அது பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், சொந்த வீடு கட்டணுங்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு வாகனமாக இருக்கலாம், தொழில் பற்றின விஷயமா இருக்கலாம், அல்லது நல்ல முறையில் ஒரு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த தேவை இருந்தாலும் இந்த சூறாவை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதை அப்படியே உங்களுக்கு நசீபாக்கி தருவான். அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா தகாபூன். நம்மள நிறைய பேர் ஓத மறந்த சிறப்பு மிகுந்த ஒரு சூறா. இந்த சூறாவை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் உங்கள் மீது பொழியும். உங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கும், இன்னும் உங்களோட ஈமானையும் வலுப்படுத்தும். ஏன்னா இது அப்படி ஒரு சூறா. இப்போது உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு திருமண வாழ்க்கை அமையணும், நல்ல மனசுக்கு பிடிச்ச கணவன் கிடைக்கணும் அல்லது மனைவி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஜருக்கு பிறகு சூரா தகாபூனை வழமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதுங்க. அடுத்தது உங்களோட ரிசுக்கை, உங்களோட வாழ்வாதாரத்தை, செல்வத்தை அதிகப்படுத்த விரும்பினீங்க அப்படின்னா காலையிலும் மாலையிலும் சூரா தகாபூனை ஒரு தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயத்தில் வெற்றி பெறணும் அல்லது வழக்கில் வெற்றி பெறணும் அப்படின்னாலும் இதே முறையில் நீங்கள் ஓதிக்கலாம். அல்லது உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்க விரும்பினீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இஷாவுக்கு பிறகு சூரா தகாபூனை இப்படி ஓதுங்க. இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இது கை கண்ட பலன் தரக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு எப்படி ஓதணும் அப்படின்னா 14 நாட்கள் தினமும் அசருக்கு பிறகு 3 தடவை ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு குழந்தை செல்வத்தை தருவான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த உலகத்தில் நாம் ஒவ்வொருவரும் விரும்பக்கூடிய, தேடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நியாமத்தையும் நம்மக்கிட்ட இழுத்து வரக்கூடிய ஒரு சூறா. எனவே உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை பயன்படுத்தி இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த சூறா எங்கே இருக்குது குரானில் அப்படின்னா இது 28வது ஜுஸில் இருக்குது.
இது உங்களுக்கு 18 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். இந்த சூறாவில் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை பற்றியும் இன்னும் மக்கள் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற சில அறிவுரைகளையும் நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. எனவே உங்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றுறதுக்காக இந்த சூறாவை நீங்கள் ஓத போகிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக இதனுடைய அர்த்தத்தை ஒரு தடவை நீங்கள் படிச்சிருங்க. அப்போ தான் அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறது தெரியும், அல்லாஹ்வினுடைய தன்மைகள் நமக்கு புரியும், இன்னும் அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன அறிவுரைகள் சொல்கிறான் அப்படிங்கிறதும் புரியும். அதனால் இந்த சூறாவினுடைய முழு சிறப்பையும் நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை அர்த்தத்தை நீங்கள் படிச்சிருங்க. இப்போ இந்த சூறாவை ஹாஜத்திற்காக அல்லது செல்வத்திற்காக அல்லது குழந்தை பாக்கியத்திற்காக திருமணத்திற்காக எப்படி ஓதலாம் அப்படின்னா இந்த சூறாவை இன்றைக்கு நீங்கள் 3 தடவை ஓதணும். ஆனால் ஓதும்போது முதல் ஆயத்திற்கு பாருங்க, யுசப்பிஹுலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப 3 தடவை ஓதிக்கணும். இதனுடைய அர்த்தத்தையும் கட்டாயம் நீங்கள் உணர்ந்து தான் ஓதணும். அதற்கு பிறகு மீதி இருக்கிறத நீங்கள் ஒரு தடவை ஓதி இந்த சூறாவை முடிச்சிருங்க. மறுபடியும் நீங்கள் ஆரம்பிங்க. இந்த ஆயத்தை மட்டும், முதல் ஆயத்தை மட்டும் 3 தடவை ஓதுங்க. அதற்கு பிறகு கீழே இருக்கிறத நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. இப்படியே இந்த சூறாவை 3 தடவை ஓதுங்க. ஏன்னா இந்த முதல் வசனத்தினுடைய அர்த்தத்தை கவனிங்க. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுவையே தஸ்பீஹ் செய்கிறது. அனைத்து அரசாங்கமும் அவனுக்கே உரியது, அனைத்து புகழும் அவனுக்கே உரியது. அவனே அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி வாய்ந்தவனாக, வலிமை வாய்ந்தவனாக இருக்கிறான். இதில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்குது, இன்னும் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் இருக்கு பாருங்க. அது நம்முடைய விதியவே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு வார்த்தை. கலிமாக்கள்ல இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் பார்க்க முடியும். எனவே இந்த சக்தி மிகுந்த வசனங்களை கொண்ட இந்த சிறந்த சூறாவை இன்றைக்கு வியாழக்கிழமை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லா மக்களுமே ஓதி பலனடையட்டும். மேலும் இது போல சூறாக்கள் எங்களுக்கு அரபியில் ஓத தெரியாது, அதனுடைய அர்த்தமும் தெரியாது அப்படின்னா கவலையே வேண்டாம். நம்மக்கிட்ட தமிழில் 30 ஜுஸ் குரானும் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.